வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்குதுல, அதை அமுத்துங்கம்மா. அப்போதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன புத்தருக்கு போதி மரத்தடியில ஞானம் வந்த மாதிரி மாமரத்தடியில உட்காந்துக்கிறீங்களே என்ன?
தொண்டை கட்டினாலும் பேச்சு குறைய மாட்டேங்குதும்மா இவளுக்கு.
நோம்ப வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் உங்களை தேடி திரியிறது. ஏன் அங்க வந்து உட்காந்துக்கிறீங்களே என்ன ஆயிடு?
அதை ஏன்டி கேட்குற? ஒரே மன உளைச்சலா போச்சுடி எனக்கு.
உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தான் ஆகுது. உங்களால எனக்கெல்லாம் எப்போதுமே மன உளைச்சல் தான். ஏன் என்ன மன உளைச்சல்?
என்ன என்ன மன உளைச்சல்னு கேட்க நேரம் ஆகுதா? என்ன யோசிச்சுட்டு இருந்தா?
மனுஷன் கல்புக்குள்ள இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்கம்மா. கெட்ட பொம்பளை.
என்னடி வைத்தியம் பண்ண தனியாக புலம்பிட்டு என்ன?
ஆமா ஆமா, பின்ன என்ன அந்த குடும்பத்துல வாக்கப்பட்டு அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் மாதிரி வேற ஃபிளையா கண்டுபிடிக்க முடியும்?
ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சது வேற யாரோ, அந்த காலிங் பெல்லெல்லாம் கிடையாதும்மா.
என்னது calling Bella? Alexander Graham Bell. உங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் பக்கம் போறதில்ல. போனவன் வந்து நாலு செய்தி சொன்னாலும் அதையும் கேட்கறது இல்ல.
இந்தாடி என்னை பள்ளிக்கூடத்தில் சேர்க்குற வயசா இது? என்ன எதுக்கு வந்தா அதை சொல்லு. வந்து நின்றுக்கிட்டு பள்ளிக்கூடம் போங்க இதுக்கு போங்கண்டா போகிற பிள்ளைகளே போக மாட்டேங்குது பள்ளிக்கூடத்துக்கு. என்னை கொண்டு போய் உட்கார கேளுமா, இல்லை வாத்தியார் தான் பாடம் சொல்லி தருவாரா?
அதுக்கு தான் ஞானம் வரட்டும்னு மாமரத்தடியில உட்காந்துக்கிறீங்களோ?
இப்போதான் சுற்றிக்கிட்டு வர்றா. கேட்டி அடி சொலகா, அந்த ஜெயின்ஸாவும் உச்சி குடும்பியும் ஒரு புடவைக்கு 50 ரூபா குறைச்சி கொடுக்கறதுக்கு என்னை ஒழிச்சு விட்டுட்டு போறாள் ஓடி.
ஊருக்குள்ள எவ்வளவுதான் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இந்த 50 100 பிரச்சனை எப்ப முடியுமோ? இதுக்கு போனீங்களோ பின்னாடியே?
என்னடி பஸ்க்குன்னு இப்படி நின்னுட்டா மாமியாவ. அதுக்கு போகலடி நான் என்ன ரகசியம் திட்ட தீட்டாளோ என்னன்னு கண்டுபிடிக்கலான்னு போனோமா. போனாக்கா ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறாளோ, உனக்கு 50 ரூபா குறைச்சி தர்றேன் ரசீதாட்ட சொல்லிடாதேங்கிறா ஜெயின்ஸா. வரட்டு பட்டி மாடுங்கிட்டு.
அடி கேளுங்களேன், ஓ ஜெயின்சா மாமி அப்படியெல்லாம் பேசுறோம் இல்லையா? சந்திரன்பா உச்சி குடுமி பேச கேட்டுக்கிட்டு பேசுறாங்களோ? இதை சும்மா விடக்கூடாது மாமி.
ஆமாண்டி ஜொலகா, நானும் என்ன பண்றேன்னு தெரியாம தான் வந்து மரத்தில் உட்காந்து விட்டாமா.
கவுரு கவுரு இருந்தா தொங்கி பார்க்க போலக்கே, ரொம்ப உள்ள இது பண்ணி விட்டாலோ போலக்கே. இதான் சாக்கு, விடக்கூடாது மாமி. உங்களுக்கு அசிங்கப்படுத்துறவங்கள வந்து நம்ம 10 புடவை எடுத்து இப்ப நம்ம யாருன்னு காட்டணும். 100 100 ரூபாய் கூட கொடுத்துருங்க மாமி.
ஆமாண்டி எடுத்துட்டு வர இந்த 100 100 ரூபாயா கூட கொடுக்கறதுக்கு.
எங்கனக்குள்ள ஈக்கின்னு சொல்லுங்க மாமி, எல்லா காசையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன அது எங்க உங்களுக்கு சொல்லவா? நீ தானே 10 புடவை எடுக்கலாம், 100 100 ரூபா கூட கொடுக்கலாம்டா. சொல்லும் போது கோரசா சொல்றாமா, ஆனா செயல் தனியா மாட்டி விட்டுறாள்.
எனக்கு என்ன, நானா அசிங்கப்பட்டு சின்னப்பட்டு செருப்படி பட்டேன். சின்னப்பட்டவதான் இது பண்ணனு. என்னைய சொல்லி நானே வச்சுக்கிறேங்க. எங்க உம்மாட்ட சொல்லி தோப்பு கீப்புல வித்துவிட்டு மொத்தத்தையும் வாங்கி போட்டுப்பேன்.
அடி கேளுங்களேன், நம்ம கேட்டதுக்கு தோப்பு தரவெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாலும் இப்போ தோப்பெல்லாம் இக்கிக்கிறாளம்மா. உம்மா வர சொல்லி நைஸாக எழுதி வாங்கி போடணும். ஆ ஆமாண்டி, இப்போ இவன் எங்க மாய்க்குது உங்கள்கிட்ட தோப்பு? பத்திரமெல்லாம் யார்கிட்ட வைக்குது?
எங்கோட்டு தோப்பா? ஏன் எங்க உங்கோட்டு தோப்பா தான் சொன்னேன். ஆமா,
அதெல்லாம் தொலை இது ஏன் விட்டு தப்ப வைக்கிறதுக்கு ஏன் உங்க அம்மா வரணும்? புரோக்கர் கமிஷனா?
சும்மா எங்கம்மா புரோக்கர் இருக்கிற சாவடிச்சு போடுவாமா. ஒரு ஃப்ளோல வந்துருச்சு, தொண்டை காட்டிக்கிருச்சு.
சரி நல்லா சங்கு கடிச்சு போட. சரி சரி, நோம்பு நேரத்தில் இப்படி தான் வரும் விறு விறுன்னு சில பேருக்கு. இது தண்ணி மூஞ்சிய கழுவு, வா போய் புடவை எடுப்பான். ஆமாம் காசு வச்சுக்கிறீங்களா?
மறுபடியும் என்ன டென்ஷன் பண்ணாதியாமா சொல்லிவிட்டேன்.
மிளகாத்தூள் கொஞ்சமாக அரைச்சி வைக்கணும். மிளகா போட்டு போட்டு தின்னுபிட்டு எப்படி இல்லாமல் கோவப்படுறது இவளுக்கு. மிளகாயில வா, மல்லியை கலந்து வச்சுக்கிறோம் வா. எவ்வளோ சுட்டாலும் என்ன செஞ்சு ஓடுறானே. டிஷ் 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 புல்லு விடா கீழே.
எங்க ஒன்னாலும் விட மாட்டேன்டா. யார் அது? அட யாராவது மூமா ஓரம் அடிக்க மாட்டேன் மூமா. வா பிஸியா தான் போயிட்டு இருக்கிறேன் வேலையா.
என்னடா அது கையில் ஆட்டுக்குட்டி மாதிரி மோதிரியாடா. அப்போ ரோட்டில் பஸ்ஸுக்கு சொன்னா என்ன பண்ணுவா?
அதெல்லாம் நம்மளாம் பார்த்தா பஸ்ஸுக்காரெல்லாம் ஓரமா போயிருவான். நம்ம வீட்டுக்குள்ள நான் இப்போ ரோட்டுக்கு வந்தேன். எங்க இது எந்த இடம்? நான் எங்க இருக்கிறேன்?
மாமி என்னாச்சு மாமி? குட்டி முஸ்தபாக்கு கோமா ஸ்டேஜ்ல வைக்கிறானோ?
<laughs> இது கோமா ஸ்டேஜ் இல்ல, ஸ்டேஜ் 75. ஆமா, இவனை மட்டும் சுட்டு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், 76வது ஸ்டேஜுக்குள்ள போயிருவேன். ஆமா, பட் என்ன அவ்வளோதான், நான் தான் இது. ஆமா, அப்புறம் நான் தான் ஜிடிஏ. நான் வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருந்தேன். நம்ம இப்போ ரோட்டுக்கு வந்தோம். கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கிறோமோ. செல்ல வச்சிடணும் போய்.
பரபரன்னு இழுத்துக்கிட்டு வர மாமி, அங்கதானே போறோம் நம்மளும். உருப்படாம இல்லாம போயிட்டேன்.
ஆமாடி முக்காவாசி விட்டு பிள்ளைவோ செல்ல வச்சுக்கிட்டு தான் ஒரு படமா போதும். குரா செல்ல அடிச்சு போடுவோம் மண்டை கிண்டலாம். ஆளை மண்டையும் பாருங்களேன்.
நான் பாட்டுக்கு போயிட்டு ரோட்டில் குறுக்க ரெண்டு என் மேலே வந்து விழுந்து செல்லை பிடிங்கிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு தேவையா? அம்மா செல்லை கொடுங்க. ஆமா, ஜெயந்தார சொல்லிவிடுவேன்.
வாடா, நாங்களே ஜெயின் சட்டை தாண்டா போகிறோம் வாடா.
வாங்க வாங்க, ஜெயின்ஸ் உள்ளதான் இருக்குது.
அப்பாவி மனுஷனு சொல்லகாம பாவம் எப்படி கிடக்குறாரு பாரு.
ஆமா ஆமா,
ஏன் அந்த பயலுக்கு செல்ஃபோன்லாம் கொடுத்து ரோட்டுக்கு அனுப்பி விடுறியல்வா? இந்த கேமையா விளையாண்டுட்டு வந்து திடீர் திடீர்னு ஒவ்வொருத்த மேலேயே மோதுறாமா.
நான் எங்க, எல்லாமே ஜெயின்ஸ் கொடுக்குற செல்லம் தான்.
ரொம்ப சல்ல பண்ணானா வாடா சட்டி தூக்கி போட்டு பொறிச்சு எடுங்கம்மா, அப்பதான் சரியா வருவான்னு நினைக்கிறேன்.
பொறுப்பிய பொறுப்பிய என்ன நான் என்ன வாடா வா எப்படி பொறிக்கிறதுக்கு? பெரிய மனுஷன் பேசக்கூடாது. எங்கள் அம்மா ஒன்று சேர்ந்து பார்த்தாக்கா வாங்கடி.
ஆ பார்த்து எல்லாம் தானே உங்க முன்னாடியே போங்கடிங்கிறான். உட்படாதானோ வைக்கிறான்.
உம்மா கோழி சொல்லிட்டு கிளம்புங்கடி ரெண்டு பேரும் வெளியே. அம்மா எங்க கூட அம்மா வாடகை வாங்கின மண்ணெண்ண இருக்கு, ஊற்றி விட்டு போடுவேன், கொளுத்தி விட்டு போடுவேன் ரெண்டு பேரையும். பெரிய கோவக்காரன்.
இந்த வர்ற அந்த விசிறி மட்டை எடுங்களேன், கழுத்துல நாலு சாத்தி சாத்தி விடுவோம். என்ன பேச்சு பேசுறேன்?
விசிறிலாம் வேணாமா, காத்தாடியா போட்டு விடுமா, தான் கரண்ட் நிற்குதுலம்மா.
இந்த கல்ச்சலுக்கு இந்த செல்லம் கொடுத்து கொடுத்து ஜெயின்சா முதலில் உருப்படாம ஆக்கி வச்சுக்குது. இவனுக்கு ரெண்டு போட்டு அவளுக்கு அதுக்கு ரெண்டு போடணும். மாமி நீங்க உள்ளங்க வாங்க மாமி, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவனை போட்டு சாத்தி போட்டுறேன் நான் நீங்க போனதுக்கு அப்புறம்.
மாமி
ஏன்டி சந்திரன் பஸ் விற்கிறா?
அப்புறமா சொல்றேன் மாமி.
சொல்லி சொல்லி உருப்படாதவளையாமா.
ஒன்னும் இல்ல மாமி, ரோஜாட மண்டையை பார்த்தோன்னு அன்னைக்கு ஜெயிந்தா சொன்னது ஞாபகம் வந்துருச்சு, சிரிப்பு வந்துருச்சு மாமி.
ரோஜா ரெண்டு பேரும் அடிக்கக்கூடாது வழக்கமத்தில், 3 பேர் அடிக்கணும். அப்புறமா சொல்லணும் ஆள் யாருண்டு. எங்கம்மா?
உள்ளதான் இருக்குதும்மா, போய் பாருங்க. வாடா கொல்லி கட்ட இருந்து வாயிலே சுடுற உன்னைய வா.
வர்றவங்களுக்குலாம் இதே வேலையா போயிருச்சு. எவ்வளோ வந்து எதை மாட்டி விட்டு போகிறது. இருக்கிற கொஞ்சம் வளர்ந்துக்கிறேன், அதுக்கப்புறம் மண்டை உடச்சு போயிடலாம். வேற ஒருத்தர் வரமா உட்கார மாட்டாரு. நான் வருங்கப்பா.
ஏன் பாப்பா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு போடுங்க அவனுக்கு.
அதெல்லாம் வளர வளர சரியாயிருமா.
இது அருமையான புடவை குட்டி ஓலா. இந்த உடுத்துனேன்னு வச்சுக்கிறீங்க ஓலை, அடுத்த வருஷமே கல்யாணம் ஆயிரும் உங்களுக்கு.
உமா, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சு.
நல்ல வேளை உனக்கெல்லாம் முன்னாடியே ஆயிருச்சு, இல்லைன்னா இந்த ஜென்மத்தில் நடந்திக்காதாமா. எந்த ஒரு மாப்பிள்ளை?
Singapore Singapore. ஏன் மாப்பிள்ளை விசாரிக்கிறது கேட்டு என்ன வேலை போடவே அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
1000 ரூபா தாண்டி கொடுங்க காசை.
மாமி, இதான் ஜெயின்சாவை பழி வாங்க நல்ல நேரம்.
இருடி ரசிதா, அந்த உங்களோட முடிச்சு விட்டுட்டு வர்றேன் உங்களுக்கு. ஆமா ஆமா ஆமா, காட்டு காட்டு. எல்லாத்தையும் வித்துட்டு வந்தீங்கன்னா தானே திருச்சியில் போய் நமக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுக்கலாமா. வித்து விடுங்களேன்.
என்ன சொல்றாங்க? உங்க கடையில நீங்க எடுக்க மாட்டீங்களா?
அது இல்லம்மா, சரக்கு தீந்துருச்சுன்னா திரும்ப எடுக்கிறத பத்தி பேசுறாள்வோம்மா. நீங்களோ பாருங்களுவா. நம்ம சொன்ன ஜெயின்சாக்கு புரியல போல. அது இல்லடி, இதெல்லாம் வித்துப்பிட்டு நம்ம பெருநாளைக்கு போய் திருச்சியில் எடுக்கலாண்டில, திருச்சியில் மெட்ராஸுக்கு போகலாண்டில நம்ம ட்ரெஸ் எடுக்க, அதை சொன்னேன். இவ்வளவு ஏதோ சதி திட்டத்தோட வந்துக்கிறாள்வோ போலக்கே. நீங்க ரெண்டு பேரும் வெளியே இருங்கம்மா, நல்லா இப்பயா நான் புது புது டிசைன்லாம் உங்களுக்கு காட்டணும்.
இது என்ன 1000 ரூபா சொல்றிய? உச்சி குடும்பிக்கிறாங்கல்ல, ஓ 500 ரூபான்னு சொன்னாங்க.
சந்திரன் இப்பா ஊரே சொல்லிட்டு போயிட்டா போலக்கி. ஆமாண்டி, அவன்கிட்ட அப்படித்தான் சொன்னேன். அவ செண்டு பாட்டில் இதெல்லாம் தருவா, தைல பத்தெல்லாம் நீ தருவியா?
நீங்க என்ன அப்படி கோவப்படுறியா? எங்களுக்கெல்லாம் படம் வேணாம் போங்க. ஓ வித்துவிட்டு உப்ப மட்டும் நல்ல படம் எடுத்துக்கலாம் வெளியூர்ல. மாதிரி நம்மளும் வந்துரு.
ஆஹா ஜலஹா சக்சஸ் ரீ. வந்து ஆட்டத்தை களைச்சு விட்டு இப்படியே ஆண்டி உருப்படாதேலோலா. ஆடி ஜொலகா, நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, போய் சவுருக்கு சோத்தாக்குற வழியை பார்ப்போம். வரவாடி ஜெயின்சா.
மாமி மறந்துட்டேலா பெரிய பழி வாங்குறத? 10 புடவை எடுக்கலாம்னு சொன்னீல்ல.
பெரிய பள்ளியா வாங்கணும்னா அதான் ஆலமரத்தில் நிற்க வா, பிடிச்சி தரேன் மரப்பள்ளி. வாங்குறாங்க 10 புடவை. வாடி நம்புடால மண்ண நம்மளை. பொலங்கல் ஓடி இதோட அந்த வீடியோவை முடிச்சு விட்டு போகிறேன். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்கம்மா. இது கமெண்ட் ஆஃப் the டே போடலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்கம்மா. நிறையா கமெண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி, அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி, அஸ்ஸலாமு அலைக்கும் மாமின்னு தான் வந்துச்சு. அது என்னன்ட்டு கமெண்ட் ஆஃப் the டேல போகிறதுன்னு தெரில. நல்லா கமெண்டாக போடுங்க. இன்ஷால்லா கமெண்ட் ஆஃப் the டேல கமெண்ட் போடலாம்.